கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கின் க்ரீம் தான். பாண்ட்ஸோட இந்த ப்ராடக்ட்டு உண்மையாகவே நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போமா? நான் வந்து இதை வந்து 2 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். உண்மையாகவே இது வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து நான் பொய்யான ரிவ்யூலாம் கிடையாது, நான் யூஸ் பண்ணுறது தான். இது 2 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். உண்மையாகவே இது வந்து பிம்பிள்ஸ் வரல எனக்கு. சூப்பராக நல்லா சாஃப்டாக குளிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக செம்மையாக இருக்குங்க. இது வந்து என்னுடைய அனுபவம் தான். நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், சரி ஓகே ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்கணும், கலராக இருக்கணுன்றது அவசியமே கிடையாது. நம்ம ஸ்கின்ல வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறது தான் முக்கியம், சரிங்களா? நம்ம வந்து பருவம் இந்த மாதிரி நிறையா வந்து வர்றதை விட நம்ம ஸ்கின் வந்து வலுவலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, எந்த ஒரு இதுவும் இல்லாமல், அதுதான் அழகு. நீங்கள் சிகப்பாகணும் அப்படின்னு நினச்சி கண்டதையும் வாங்கி போடாதீங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த ப்ராடக்ட் ஒத்து வருதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து நான் நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன். பட் பாண்ட்ஸோட ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து பாண்ட்ஸ் ஜெல்லுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாக ஒயிட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நான் வந்து என்ன க்ரீம் யூஸ் பண்ணணும் அதை யூஸ் பண்ணி போடுறேன். இது வந்து ஃபில்டர்லாம் கிடையாது, சரிங்களா? இது என்னோடய ஒரிஜினல் கலர் தான். ஒரு விஷயம் நம்ம வந்து கலர் ஆகணும் வெள்ளை ஆகணும்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அந்தந்த ப்ராடக்டை வாங்கி தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் அழகு. அது வந்து சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் எதுவுமே இருக்காது. இவங்க வந்து விற்கணும் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் வந்து அந்த இது தயாரித்து தான் நாங்கள் வெள்ளையானோம், இது தயாரித்து தான் நாங்கள் வெள்ளையானோம் அப்படின்றது நிறையா பொய்யான விஷயங்கள் சொல்கிறாங்க. குழந்தைக்கு ஒரு பாத் பவுடர் போடுறாங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றி உங்களுக்கு நான் வீடியோ போட்டே ஆவேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க, சரிங்களா? இயற்கையாக வர்றதை விட ஒரு அழகு கிடையவே கிடையாது நம்மளுக்குன்னு. அதுக்காக நான் இப்போ இந்த க்ரீம்க்கு சொல்கிறீங்கல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஸ்கின்னுக்கு ஏதாவது ஒன்று செட் ஆகும் இல்லையா, அதை போட்டு நம்ம வந்து நம்மளை நம்மளே கொஞ்சம் அழகாக்கிக்கலாம், அவ்வளோதான். போட்டு வெள்ளை ஆயிடுவேன், அப்படியே தோல் உறிஞ்சு அப்படியே ஒயிட் ஆயிடுவேன் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபேக்கு. தயவு செஞ்சு யாரும் அதை செஞ்சு உங்களோட முகத்தை நீங்களே கெடுத்துக்காதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி தான் பண்ணி வேஸ்ட் ஆயிடுச்சு, அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா?